இன்று படிக்கு மேட்டு போடுறதுக்காக வேலை நடந்துன்னு இருக்குது. இந்த இடத்த படி வருது, படிக்காக மேட்டு.
வண்டி.
இதிலிருந்து மேட்டு போட்டு
நேர் இல்ல, திருப்பம் இருக்குதா பாரு இதுல. போதும். கட்டுக்கான் போடு.
இது வந்து படி, இது வந்து இப்படி இறங்கி படி வருது. இந்த படி மேட்டு இப்போ வந்து இந்த பக்கம் ஃபுல்லாகவே இந்த கட்டம் கட்டமாக போட்டிருக்காங்க இல்லையா, இது வந்து இப்போ நடந்துன்னு இருக்குது. இது நாளைக்கு சென்ட்ரிங் போடுவாங்க. இது ஃபுல்லாக போட்டாங்க பாதி வேலை முடிஞ்சிடும். அதன் பிறகு இது நடுவில் இது வந்து கல் புதைப்பாங்க. இதுதான் இன்னி படி. ஒரு பக்கம் ஃபுல்லாகவே முடிச்சிட்டாங்க. நாளைக்கு சென்ட்ரிங் போடுவாங்க. அதேமாதிரி அந்த பக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க.